வணக்கம் மக்களே. ஒரு தமிழ் தேசிய சிந்தனையாளராக, ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளனா என்னுடைய பயணம் போயிட்டு இருக்குது. இது ஒரே நாளில் வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்கு ஒரு பல்லாண்டு காலம் தேவைப்பட்டுச்சு. நம்மளுடைய கல்வி முறையை, நம்மளுடைய சமூக சூழலும், நம்மளுடைய சுற்றுப்புறமும் எனக்கு இதை கற்றுக் கொடுக்கறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. நானாக தேடி தான் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். எனக்கு புத்தகம் வாசிக்கிற பழக்கம் முன்னாடியே உண்டு. அப்பா அம்மா பழக்கி விட்டுட்டாங்க. அப்பாவோட நண்பர்கள் நட்பு வட்டாரத்தில் நிறைய பேர் வந்து திமுக காரங்க உண்டு. அவங்க மூலமாக எனக்கு சில புத்தகங்கள்லாம் சஜஸ்ட் ஆயிருந்தது. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த புரட்சி போராட்ட போராளிகளுடைய வரலாறு அந்த மாதிரி புத்தகங்கள் தான் அந்த மாமாலாம் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர். தமிழ் தேசியம் சார்ந்த புத்தகம் எப்போ நான் வந்தேன்னா, நான் வந்து விஜய் ரசிகருங்க. சின்ன வயசுல இருந்து நான் விஜய் ரசிகர். அவரை பார்த்து வளர்ந்து, அவர் தான் டான்ஸு ஆவுன்ட்டு எல்லாம் பார்த்து வளர்ந்து. இவர் அரசியலுக்கு வந்தார்ல, சரி நம்மளும் அரசியலை பத்தி கத்துக்கணும், கொஞ்சம் மாற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அதுக்கப்புறமா தான் அந்த அரசியல் சார்ந்த புத்தகங்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சேன். நம்மளுடைய வரலாறு என்ன, நம்மளுடைய இது என்ன, தலைவர் prabhakaran அவர் குறித்த இது, புலிகளுடைய வரலாறு, தமிழ்நாட்டில் என்னென்ன மாதிரிலாம் இருந்தது, தோழர் தமிழரசன்லாம் ஆரம்பிச்சு அப்படியே வந்துகிட்டு இருந்தது. இதை படிக்க படிக்க தான் எனக்கு தெரிஞ்சது இங்கே ஏதோ தப்பா இருக்குது, சம்திங் ராங். ஏன்னா நம்ம படிச்ச கல்வி முறையில இவர் தான் நாட்டுக்காக போராடினார், இவர் தான் மக்களுக்காக போராடினார், இவர் தான் தமிழருக்காக இது பண்ணார் ஆகுன்றது. ஆனா இங்க வேற மாதிரி இருக்குது, ரியாலிட்டி வேற மாதிரி இருக்குது, சுற்றுச்சூழலை பத்தி வேற எவனுமே பேசலையே அப்படின்னு சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்கள், நம்மாழ்வார் பத்திய புத்தகங்கள் இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சு, இயற்கை சார்ந்து இந்த சூழலியல் அரசியல் சார்ந்து இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சேன். ஜியோ பாலிடிக்ஸ் பத்தி தெரிய ஆரம்பிச்சது. அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாட்டு இந்த சரியான அரசியலை, தமிழர்களுக்கான தமிழ் நிலத்திற்கான அரசியலை யார் பேசுறாங்க அப்படின்னு திரும்பி பார்க்கிறப்போ நாம் தமிழர்ன்ற கூட்டத்தை தவிர்த்து வேற யாரும் அதை பேசல. இதுதான் உண்மை. என் நிலத்திற்காகவும் என் வளத்திற்காகவும் அந்த வளம் சார்ந்த மக்களுக்காகவும் பேசுற கட்சி. அப்பதான் தெரிஞ்சது, இது சீமானை பார்த்து வந்த கூட்டம் இல்ல, seeman பேசுறதுக்காக வந்த கூட்டம் இல்ல. அங்க வந்திருக்க ஒவ்வொருத்தனுமே ஒரு கொள்கையோட ஒரு பெரிய கனவோட உள்ள வந்துட்டு இருக்கான். என்னுடைய நிலத்தை மீட்கணும், என்னுடைய நிலத்துக்கான அந்த வளத்தை திரும்ப கொண்டு வரணும், என்னுடைய அரசியலை நான் தான் பேசணும் அப்படின்னு இந்த மண்ணுக்கான அரசியலை அங்க இருக்க ஒவ்வொருத்தருமே பேச ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய வாசிப்பாளர்களை வந்து நான் வந்து நாம் தமிழர் கட்சியில தான் பார்த்தேன். நிறைய பேர் புத்தகம் எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. இந்த சூழலியல் அரசியல் சார்ந்த அறிவு எனக்கு அவர்கள் மூலமா தான் கிடைச்சது. நிறைய நபர்களை சந்திச்சதுனால கிடைத்த அறிவு இது. கெத்துக்காக அரசியல் பண்றது வேற, மக்களுக்காக அரசியல் பண்றது வேற. ஆனா இதை வச்சுதான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உங்களை பத்தி தெரியாதா, அதை தெரியாதா. முக்கியமா ட்ரோல் பண்ற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன ஜெயிச்சிட்டீங்களா, இது வரைக்கும் ஜெயிக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி. இது எப்படி தெரியுமா இருக்குது, ilayaraja ஆஸ்கர் வாங்கல அதனால அவர் மியூசிக் டைரக்டர் இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்குது. நூறு பேர் நின்னாலும் கொள்கை சீரா இல்லைன்னா அது ஒண்ணுமே இல்லை. ஒரே ஒருத்தன் தனி மனிதனா கொள்கையோட அந்த நாட்டை மாத்தன்னு வந்து என்னன்னா அதுதான் பெருசு. சின்ன வயசுல நம்மளுக்கு எவனெல்லாம் ஹீரோன்னு கத்துக் கொடுத்தாங்களோ, வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் புத்தகம்லாம் வாசிச்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சது அவன்லாம் விளங்காத பையன். எவனெல்லாம் வரலாற்றுல வில்லன்னு போர்ட்ரே பண்ணாங்களோ அவன் தான் உண்மையிலே இந்த மக்களுக்காக போராடினவன், இந்த நலத்துக்காக போராடினவன் அப்படின்ட்டு. இந்த மக்கள் ஒற்றுமையா இருந்துடக்கூடாது, தமிழர்கள் ஒன்று கூடிடக்கூடாதுன்னு தான் இவங்களோட இது. இப்போ நான் இவ்வளவு டீசெண்டா கருத்து ரீதியா சொன்னா கூட இதையும் அசிங்கமா கேவலமா பேசுற அளவு மனநிலையில தான் நிறைய பேர் இருப்பானுங்க. கமெண்ட்ல கதற வரலாம். தயவு செய்து சூழலியல் சார்ந்த அறிவையும் அரசியல் அறிவையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். அதுவே ஒரு நாள் உங்களை சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்கும். தனி ஒரு மனிதன் மாறாமல் இங்கே எதுவும் மாறாது. அரசியல் என்பது சினிமா அல்ல, நம்ம வாழ்க்கையும் விளையாட்டு இல்லை.